ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய Nakkeeran TNPSC YouTube சேனலில் வரக்கூடிய Group 4 எக்ஸாமுக்கு ஜிகேக்கான syllabus wise test batch October 11ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. இந்த டெஸ்ட் பேட்சில் நம்ம மொத்தம் 30 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். Weekly weekly Saturday Saturday test இருக்குங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு மெட்டீரியல் வந்து பிடிஎஃபாக கொடுத்துருவோம். அதேமாதிரி கொஸ்டின் பேப்பர், ஆன்சர் கீ எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக வந்துடும். எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். ஓகேங்களா? Material, question paper, answer key எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் தான் ஷேர் பண்ணுவோம். பிடிஎஃபாக கொடுப்போம். நீங்கள் பிரிண்ட் எடுக்கிறதாலும் எடுத்துக்கலாம். கொஸ்டின் பேப்பர், ஆன்சர் கீ எல்லாமே ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா வேர் டு ஸ்டடி பிடிஎஃபும் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு கொடுத்துருவோம். என்னென்ன டாபிக், அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, அவுட் ஆஃப் சோர்ஸ் என்னவோ அதுவும் அதற்கான லிங்க் எல்லாமே இந்த ஷெடியூல்லே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த Test Schedule வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பாருங்கள். ஸோ அந்த டெஸ்ட் பேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு 6381689547 இல்லைனா 790 48 44 399 இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் ஜிபே இல்லைனா ஃபோன்பேயில் 300 ரூபா பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் இல்லைனா டெலிகிராமில் அனுப்பிச்சிருங்க. மொத்தம் டோட்டலாக வந்து 30 டெஸ்ட்டுக்குமே சேர்த்து ஃபீஸ் வந்து 300 ரூபா தாங்க. ஸோ ஃபீஸ் வந்து 30 டெஸ்ட்டுக்கும் சேர்த்து தான் இந்த 300 ரூபாங்கிறது. ஓகேங்களா? மே மந்த் வரைக்கும் டெஸ்ட் போகும், நெக்ஸ்ட் இயர் மே மந்த் வரைக்கும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் எப்படி நடக்கும் அப்படின்னா நீங்கள் ஃபீஸ் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எங்களுக்கு வாட்ஸ்அப் இல்லைனா டெலிகிராமில் அனுப்பிச்சிருங்க. நாங்கள் உங்களுக்கு ஒரு டெலிகிராம் லிங்க் கொடுப்போம். அந்த டெலிகிராம் லிங்க்கில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு அக்டோபர் 11ஆம் தேதி ஃபஸ்ட்டு டெஸ்ட் நடக்கும். அடுத்து உங்களுக்கு சாட்டர்டே சாட்டர்டே டெஸ்ட் இருக்கும். நைட்டு 7:30க்கு கொஸ்டின் பேப்பர் வருங்க. டெலிகிராம் குரூப்பில் பிடிஎஃபாக அனுப்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் ஆன்சர் கீ கொடுப்போம். ஆன்சர் கீ வச்சு நீங்கள் செக் பண்ணணும். செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அந்த கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறது OMR சீட்டையும் நீங்கள் அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 டேஸில் இதற்கான ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். நீங்கள் என்ன ரேங்க்கில் இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே நீங்கள் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி பிடிஎஃப்பும் இந்த ஷெடியூல்லேயே உங்களுக்கு இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு மெட்டீரியல் வந்து டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணிடுவோம். ஸோ அதை ரெஃபர் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். புக்ஸ் வச்சுருந்தீங்கன்னா இந்த where to study PDF print எடுத்து வச்சுக்கோங்க. புக்ஸில் நீங்கள் டேரெக்டாக படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கொஷின் பேப்பர் வந்து பைலிங்குவலில் இருக்குங்க. ஜிகே வந்து தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே கொஷின் பேப்பர் இருக்கும். அதனால் நீங்கள் தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். மொத்தம் 30 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறோங்க. ஸோ இதில் உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகிரும். கரண்ட் அஃபேர்ஸ் முதற்கொண்டு எல்லாமே இதில் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு இந்த ஷெடியூலை பொறுத்த வரைக்கும் மே மந்த் வரைக்கும் இந்த பேட்ச் போகும். ஓகேங்களா? மொத்தம் 30 டெஸ்ட்டு சாட்டர்டே சாட்டர்டே டெஸ்ட் இருக்கும். உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருக்கனாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். ஸோ லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 11ஆம் தேதி. அதுக்குள்ளே பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அக்டோபர் 11 நைட்டு 7:30க்கு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆயிருங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.